Welcome to my channel online astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven.
முதல் பேச்சாளராக திரு சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள். இவங்க பார்த்தீங்கன்னா வார வாரம் ஜாதக ஆய்வு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஜாதக ஆய்வு பண்ணிட்டாங்க இல்லைங்க? நூற்றி ஐம்பது ஜாதக ஆய்வு. அதாவது நம்மளுக்கு ஜாதக ஆய்வு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு வந்து இவர் வந்து தொகுத்து வழங்குறாங்க. இவங்களோட ஒரு பத்து ஜோதிடர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில், அதாவது ஒருத்தர் வேத ஜோதிடர், ஒருத்தர் பாரம்பரியம், ஒருத்தர் நாடி முறையில், ஒருத்தர் எண்கணித முறையில் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு முறையில் வந்து அவங்களுக்கு பலன் சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு முக்கிய நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகம் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்களும் அதில் கலந்துக்குவாங்க. அவங்க வந்து கடைசியாக வந்துட்டு நீங்கள் வந்து ஜாதக ஆய்வு வந்து நாங்கள் சொன்னதில் வந்து எ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எல்லாமே வந்து கருத்துக்கள் வந்து ஷேர் பண்ணிக்கப்படும். இவர் வந்து முந்நூற்றம்பது கருத்தரங்குக்கு மேலே, அதாவது வார வாரம் அப்படின்னு இது வரைக்கும் வெளியில் வந்ததில்லை. இதுதான் முதல் டைமு. முதல் பேச்சாளராக நம்ம முதல் மேடையை அலங்கரிக்க வருகிற திரு சண்முக சுந்தரம் ஐயா அவர்களே வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி மேம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வு மையம் சகோதரிகள், திருப்பூர் சகோதரிகள் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு இன்றைக்கி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இன்றைக்கி மேம் சொன்னாங்க ஜாதக ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி. சண்டே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நாலரைலேருந்து ஆறரை வரைக்கும் ஜாதக ஆய்வு நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கோங்க. நாளைக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணாவது வாரம். இதுக்கு ஜாதக ஆய்வு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணுங்க. நம்ம எதுவும் பெருசாக பண்ணலை. இன்றைக்கி நான் பேச போகிறது, ஹலோ சார், மைக்கு வேலை செய்யுதுங்களா? பரவாயில்ல. இன்றைக்கி நான் பேச போகிறது, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நான் பேச போகிறது, அதாவது ஒரு வாடிக்கையாளர் நம்மக்கிட்ட வந்திருக்கிறாரு, அவரோட மனசில் இருக்கிற கேள்வி என்ன, அவரோட மனசில் இருக்கிற கேள்வி என்ன, அதாவது ஒரு வாடிக்கையாளர் நம்மக்கிட்ட வராரு அப்படின்னா அவர் கேட்குறதுக்கு முன்னாடியே அவரோட கேள்வி என்ன, அவரோட பிரச்சனை என்ன, அவர் எதை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, இப்போ என்ன அனுபவம் இருக்குது, ஃப்யூச்சரில் அவரோட எதிர்காலத்தில் அவர் என்ன மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ண போகிறார் அப்படிங்கிறத ஜாதகர் சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற சில சூட்சம விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கேங்க. ஆக்சுவலி இப்போது நிறையா நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஆஃபீஸ்க்கு நேரில் வந்து ஜாதகம் பார்க்குறவங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளோட குறைகளோடு தான் வருவாங்க. வந்து உட்கார்ந்தோடனேயுமே அவங்க மனசில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்களை எல்லாம் வெளியில் கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர்லாம் முடிஞ்சால் கண்டுபிடி, நீ தான் பெரிய ஜோசியராச்சே, எனக்கு என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்சி நீயே ஒரு தீர்வு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களோட நம்ம டீல் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்கும். இதில் நான் ஒரு ஆன்லைன் வெப்சைட்டில் ஒரு ஆப்பில் வந்து நான் அஸ்ட்ராலஜராகவும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது அவர் பாட்டுக்கு ஏதாவது வீடியோ இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்த்துட்டு உட்காந்துருப்பார். அவரை பிடிச்சி நம்மகிட்ட விட்டுருவாங்க. அவரை பிடிச்சி கொண்டு வந்து சார் ஃப்ரீயாக இவர் ஜோசியர் உங்களுக்கு பலன் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கொண்டு வந்து விட்டுருவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு ஜாலியாக எதையாவது ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எதையாவது பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பார். அவர் உள்ளே வந்துட்டு தேவையில்லாத கேள்விகள்லாம் கேட்பார். அதாவது ஒரு எழுபது எழுபத்தஞ்சில் பிறந்திருப்பாருங்க, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிருக்கும். உள்ளே வந்துட்டு எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் எப்போ கிடைப்பாங்க அப்படின்னு கேட்பார். அவருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறதுங்க, ஐயா நீங்கள் உங்களுக்கு கேட்குறீங்களோ உங்கள் பையனுக்கு கேட்குறீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது? ஒரு வாடிக்கையாளர் நம்ம முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ அவரோட மனசில் இருக்கிற கேள்விகள் என்ன, அவர் வந்து என்ன கேட்க போகிறாரு, எந்த பிரச்சனைகளை அவர் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, இப்போ அட் ப்ரெசென்ட் அவரோட லைஃப்பில் என்ன நடந்துட்டுருக்கு, எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது இப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்மளால் சொல்ல முடியும், நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்னா அவங்களே நம்மளால் இம்ப்ரெஸ் பண்ண முடியுங்க. அதாவது ஒரு ஜோதிடராக நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மகிட்டேருந்து நம்ம கிட்ட வர வாடிக்கையாளர்களை நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும். Which means நம்ம அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி இந்த கேள்விகள் தான் நீங்கள் கேட்க போகிறீங்க, அதுக்கான இதுதான் உங்களோட கேள்வி, அதுக்கான பதில் இதுதான் அப்படிங்கிறத அவர் பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லும்போது அது சரியாக இருக்கும்போது அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஸோ that நம்மளோட கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆவாங்க. இப்போ ஒன்ஸ் நம்மளை வந்து டீஸ் பண்ணுறதுக்காக, நம்மளை ஏதாவது ஒரு வகையில் டெஸ்ட் பண்ணுறதுக்காக வரவங்க நம்மளால் இம்ப்ரெஸ் ஆகும்போது அவங்களே நம்மளோட வாடிக்கையாளராக மாறிடுவாங்க. அவங்களே தொடர்ந்து நமக்கு நிறைய கிளைண்ட்ஸுகளையும் கூப்பிட்டு வருவாங்க. ஸோ இது வந்து நம்மளோட நம்மளை நம்மளோட வேலையில் நம்மளோட தொழிலில் நம்மளை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ இது இதில் நம்ம இதை இந்த மெத்தட் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே ஷேர் பண்ணிக்கலான்ட்டு வந்திருக்கேங்க. இதில் நான் நான் பெரு பெருசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல. நம்ம திருப்பூர் ஜிகே ஐயாவோட சந்திரநாடி முறை தான் நான் இங்கே யூஸ் பண்ணுறேன். சந்திரநாடி அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது சந்திரநாடி அப்படிங்கிறது என்னென்னா அதில் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் நான் இப்போது ஷேர் பண்ணிக்கிறேன். சந்திரநாடி பொறுத்த வரைக்கும் கோச்சார சந்திரன் எங்கே போகிறாரு, அந்த கோச்சார சந்திரன் ஜனனகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறாரு, ஜனனகால கிரகங்கள் அந்த கோச்சார சந்திரனோட எப்படிலாம் தொடர்பு, அதாவது அந்த பர்டிகுலர் ராசியில் இருக்காங்களா இல்லை பார்க்குறாங்களா அப்படிங்கிறத வச்சு அந்த கேள்விகள் என்ன அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து கோ அவரோட கேள்விகளை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம முக்கியமாக தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனனகால சந்திரன் கோச்சார நிலை முக்கியமாக தெரியணும். அதுக்கப்புறம் ஜனன ஜ சாரி கோச்சார நிலையும் ஜனனகால ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இதை விட ரொம்ப முக்கியமானது ராசியினுடைய காரகத்துவம். ராசியினுடைய காரகத்துவம் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கிரக காரகத்துவங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். வெறும் கிரக காரகத்துவம் ராசி காரகத்துவத்தை வச்சே நம்மளால் ஐம்பது பர்சன்ட் அவர் ஜாதகர் என்ன கேள்வியோடு வந்திருக்கிறாரு, அவரோட மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. இன்னும் இதில் நிறைய டீப்பான விஷயங்கள் நிறையா இருக்குது. ரொம்ப ஆழமாக போய் பார்க்கும்போது எயிட்டி பர்சன்ட் நம்மளால் இதுக்கு சரியான பதிலை கரெக்டாக சொல்ல முடியும். சரி, இப்போ வந்து ஒரு சந்திரநாடி முறையில் சரியான பலன்கள் சொல்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட க கிரகங்களோட காரகத்துவம், ரெண்டாவது கிரகங்களோட சேர்க்கை, அடுத்து கிரகங்களோட பார்வை. அந்த கோச்சார சந்திரன் போ எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியில் போகிற கிரகங்களோட பார்வை, கிரகங்களோட சேர்க்கை, கோச்சார நிலை ரொம்ப முக்கியம். அந்த கோச்சார சந்திரன் எங்கே போகிறாரோ அந்த ராசியினுடைய காரகத்துவம், ஆதிபத்திய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது மட்டும் தெரிஞ்சாலே போதும், எயிட்டி பர்சன்ட் நம்மளால் கரெக்டாக அவர் என்ன கேள்விக்காக வந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இப்போ கோச்சார சந்திரன் ஒரு ராசியில் போகிறாரு, அந்த ராசியில் சூரியனோட பார்வையோ சூரியனோட இருப்போ இருக்குது அப்படின்னா சூரியனோட காரகத்துவங்களும் அந்த பர்டிகுலர் ராசியினுடைய காரகத்துவங்களும் தெரிஞ்சால் ரொம்ப ஈஸியாக நம்மளால் சொல்ல முடியும். இப்போ சூரியன் அங்கே போகிறார் அப்படிங்கிறப்போ சூரியனுடைய காரகத்துவம் என்ன? அர பதவி, அந்தஸ்து, கௌரவம், தலைமை பண்பு, அரசியல், இந்த மாதிரி கேள்விகள் கேட்பார். இது சந்திரன் அடிப்படை விதிகள் பார்த்தீங்கன்னா ச சூரியன் அந்த சந்திரன் கோச்சார சந்திரன் போகிற ராசியில் சம்மந்தப்படுறார் அப்படின்னா அந்தஸ்து, கௌரவம், தலைமை பதவி, அப்புறம் அப்பா, பையன், மாமனார், இது பற்றின கேள்விகள் தான் ஜாதகர் கேட்க போகிறாரு. இதில் வந்து கிரக சேர்க்கை இருக்குங்க. ஒரே ஒரு சூரியன் மட்டும் பார்க்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உறுதியாக சொல்லிடலாம் இதுதான் கேள்வி அப்படிங்கிறத. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் கோச்சார சந்திரனோடு சம்மந்தப்படுறாங்க அப்படின்னா இது வந்து வித்தியாசப்படும். அது நம்ம நீங்கள் அனுபவத்தில் நிறையா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சந்திரன் போகிறாரு, அதாவது கோச்சார சந்திரன் மேலே ஜனனகால சந்திரனுடைய ஜனனகால சந்திரன் பார்வைப்படுற இடத்துல ஜனனகால சந்திரன் இருக்கிற இடத்துல கோச்சார சந்திரன் போகிறார் அப்படின்னா சந்திரன்னா யார்? மனம். ஸோ மன உளைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். அவங்க ட்ராவல் பயணம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிளான் இருக்கும். மாமியாரை பற்றி கேட்பாங்க, அம்மாவை பற்றி கேட்பாங்க. ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையோட சொல்யூஷன் என்ன, இந்த பிரச்சனை எப்போ சரியாகும், இந்த பிரச்சனையினால எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி செவ்வாயின்னு வச்சுக்கோங்களேன், கோச்சார சந்திரன் போகிற இடத்துல செவ்வாயினுடைய இருப்பு, செவ்வாயினுடைய பார்வை இருக்குது அப்படின்னா செவ்வாயினா யார்? வீடு, நிலம், சகோதரம், அதுக்கப்புறம் நோய்க்கான மருந்து, இந்த மாதிரி நிறைய சொல்லலாங்க. இது ஜாதகியாக இருந்தால், பெண் ஜாதகியாக இருந்தாங்கன்னா கணவரை பற்றி கேட்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ செவ்வாய் போகும்போது இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விகளாக இருக்கும். இதுவே புதனோட சம்மந்தம் இருக்குது. கோச்சார சந்திரன் போகிற இடத்துல ஜனனகால புதன் இருக்கிறாரு, இல்லைன்னா பார்க்குறாரு அப்படின்னா புதன்னா யார்? காலி நிலம், அதுக்கப்புறம் காதல், படிப்பு, டாக்குமெண்ட்டு, ஒப்பந்தம், பத்திரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ புதன் போகிறார் அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் தான் ஜாதகர் கேட்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்து குரு சம்மந்தப்படுறாரு, ஜனனகால சந்திரன் மேலே குரு சம்மந்தப்படுறாரு அப்படின்னா குருனா யார்? குருனா தனகாரகன், குருனா குழந்தை. ஸோ குழந்தைய பற்றின கேள்விகள் இருக்கும், பணம் பற்றி கேட்பாங்க, வீட்டில் நடக்க போகிற சுபகாரியங்கள் பற்றி கேட்பாங்க, குலதெய்வம் பற்றி கேட்பாங்க, இந்த மாதிரி கேள்விகள் இருக்கும். சாமியை பற்றி கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து சுக்கிரன். சுக்கிரன்னா யார்? சுக்கிரன்னா பணம். ஸோ எனக்கு எப்போ பணம் வரும், வெளியில் வர வேண்டியது எனக்கு கொஞ்சம் அவுட்ஸ்டாண்டிங் பணம் இருக்குது, அந்த பணம் எனக்கு எப்போ வரும், அந்த மாதிரி கேள்விகள் இருக்கும். தன்னோட சகோதரி பற்றி கேட்பாங்க, எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. உடலோட சுரப்பிகள், உதாரணத்துக்கு எனக்கு தைராய்டு பிரச்சனை இருக்குது, எப்போ சரியாகும், எனக்கு சுகர் இருக்குது, எப்போ கண்ட்ரோல் ஆகும், எப்போ சரியாகும், இந்த மாதிரி கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி அடுத்து சனி. சனி பார்த்தீங்கன்னா நம்ம தொழில்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் சந்திரநாடி பொறுத்த வரைக்கும். எனக்கு வேலை எப்போ கிடைக்கும், என்னோட தொழில் டல்லாக இருக்குது, என்னோட தொழில் எப்போ சரியாகும், வேலையில் எனக்கு எப்போ அடுத்து முன்னேற்றம் வரும், இல்லைன்னா எனக்கு எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே எனக்கு வந்து குலதெய்வம் எதுன்னே தெரியல, அவங்க அவங்களே போகிறத விட்டுட்டாங்க, என்னோட குலதெய்வம் எதுன்னு தெரியணும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் சனி சம்மந்தப்பட்டார் அப்படின்னா இருக்கும். ராகு சம்மந்தப்பட்டார் அப்படின்னா, ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேஞ்சரஸ் பிளானட் அப்படின்னே சொல்லலாங்க. ராகுன்னா ஜாதகர் கடுமையான பிரச்சனைகளோடு வந்திருப்பார். உறுதியாக சொல்லிடலாம், கோச்சார சந்திரன் ராகு ப ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, கோச்சார சந்திரன் போகிற இடத்துல ராகு இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகர் கடுமையான பிரச்சனைகளோடு வந்திருப்பார். வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக இருக்கும், அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரிய தெரியாது, வேலை இருக்காது, தொழில் இருக்காது, எல்லா வகையிலையும் பிரச்சனைகள் இருக்கும், மரண பயம் இருக்கும், ஆயுள் கண்டம் எல்லாமே இருக்கும். ஸோ ரொம்ப கஷ்டமான டைமில் இருக்கீங்க, உங்கள் பேர் கெட்டு போகிற பீரியடில் இருக்கீங்க, கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி பேர் கெட்டு போச்சு, ராகுவை தாண்டி வந்துட்டாரா சந்திரன், ஆல்ரெடி உங்கள் பேர் கெட்டு போயிருக்கு, ரொம்ப பிரச்சனையான டைமில் இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுனாலே வம்பு வழக்கு, பிரச்சனை, பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கும். கேதுன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளும் இருக்கும். ஓவராலாக கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாத நோய்கள், தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளாம் போகிற வைக்கிறவர் கேது தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேது சம்மந்தப்படும் போது இருக்குங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதாவது பேசிக்கான சில விஷயங்கள் மட்டும் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த விஷயங்களெல்லாம் நம்மளோட டே டு டே லைஃப்பில் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது இப்போ உங்கள் ஜாதகம், உங்கள் மனைவியோட ஜாதகம், உங்கள் குழந்தைங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அவங்க அவங்களோட ஜனனகால அதாவது கோச்சார சந்திரன் போகிற இடத்துல அவங்களோட ஜனனகால கிரகங்கள் எதெல்லாம் சம்மந்தப்படுது அப்படின்னு பாருங்கள். அவங்க லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்னு பாருங்கள். அது பார்த்தீங்கனாலே நீங்கள் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வரப்போகிற கிளைண்ட்ஸுக்கு நீங்கள் ரொம்ப ஈஸியாக உங்களோட நல்ல அனுபவம் கிடைச்சிரும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே ஒரு ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கனாலே அவங்க லைஃப்பில் என்னென்ன நடக்குது என்ன எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ that நீங்கள் இன் ஃபியூச்சர் உங்களோட வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் தைரியமாக சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் இப்போ ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபது முப்பது ஜாதகங்கள் நான் பார்க்குறேங்க. இருபது முப்பது ஜாதகங்களில் என்னால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சந்திரநாடி உபயோகப்படுத்தி நீங்கள் இந்த ஜாதகர் உள்ளே வந்தோடனே என்னோட முதல் கேள்வி, ஐயா நீங்கள் இது இந்த கேள்விக்காக தான் வந்திருக்கீங்க, இதுதான் உங்கள் கேள்வி அப்படின்னு சொன்னால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் ஆமாம் இதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி அஞ்சு பர்சன்ட் அவங்களோட date of birth time details வந்து தவறாக இருக்கலாம். அதான் ஏன்னா டைம் தப்பாக இருக்கும்போது லக்னமே மாறும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு பாவகம் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி, இந்த கேள்வி தான் ஏழாம் பாவகம் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கோம், அது சம்மந்தமாக கேட்க வந்திருக்கீங்கன்னு சொல்லுவோம். ஆனால் லக்னம் மாறி இருக்கும் அப்படிங்கிறப்ப அது வேறு பாவகமாக இருக்கும்போது நம்ம சொல்கிற கேள்விகள் வந்து தவறாக இருக்கும். அதனால் அந்த டேட் ஆஃப் பர்த்து டைமு கோச்சாரம் கோச்சார நிலைகளை மட்டும் கனெக்ட் பண்ணியே நீங்கள் உங்களால் hundred percent almost hundred percent ஜாதகர் என்ன கேள்வி கேட்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத உங்களால் உறுதியாக சொல்ல முடியுங்க.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு அருமையான வளர்ந்து வர ஜோதிடர்களுக்கு இந்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வு மையம் திருப்பூர் சகோதரிகள் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.
Sir நில்லுங்க. நன்றி சார். மிக அருமையாக கோச்சாரம் சந்திர நாடியை பற்றி அருமையாக விளக்கம் கொடுத்துருக்கீங்க. வாடிக்கையாளர் கவரணும், அதுதான் வந்து மெயினு. நம்ம வந்து எவ்வளோ ஜோதிடம் பார்க்குறதுனாலும் வாடிக்கையாளர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து திருப்தியான முறையில் நம்ம பலன் சொல்லணும். அவங்களுக்கு நம்மளுக்கு முதல்ல வந்து நம்மக்கிட்ட ஒரு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படணும். அதுக்கு வந்து நல்ல ஒரு சின்ன எளிய முறைகளை சொல்லியிருக்காரு. நன்றிங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பில் ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது. நன்றிங்க சார்.